ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்னென்னலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, அதனால் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. காலையிலேயே எந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு வீட்டில் வந்து விளக்கு பருத்தி சாமி கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள்லேயுமே வந்து சாமி கும்பிட்டா வீட்டில் வந்து செல்வம் வரும் அப்படின்றது வந்து என்னோட நம்பிக்கை, என்னோட ஒரு நம்பிக்கை. நீங்களும் வந்து அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வீட்டில் வந்து எல்லாமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் எப்படிலாம் சாமி கும்பிட்ருக்கேன்றதை பாருங்கள். எப்போவுமே கோயிலுக்கு போகிறக்கு முன்னாடியே வீட்டில் வந்து விளக்கு பருத்தி சாமிக்கெல்லாம் நல்லா நிறைய பூ வச்சு சாமி கும்பிட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது. காமாட்சி விளக்கு வந்து ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். ரெண்டு விளக்கு தான் வைக்கிறது நல்லது. கிழக்க பார்த்த மாதிரி தான் வைக்கணும், ரொம்ப நல்லதும்பாங்க. அப்புறம் வந்து ஒரு சொம்பில் வந்து தண்ணி, இந்த மாதிரி செம்பு சொம்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு பிளேட்டில், நான் வந்து திராட்சை இருக்கிறனால திராட்சை வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஊதுபத்தி வாசமாக இருக்கிறதுக்காக ஊதுபத்தி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. சாமி பாட்டு வந்து பக்கத்துலேயே ஸ்லோவாக சொல்கிற மாதிரி சவுண்டு கம்மியாக வச்சு செல்லுலேயோ இல்லை டிவிலேயோ வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. வீடியோவில் வந்து வெள்ளிக்கிழமையானால் சாமி கும்பிட்றத பற்றி சொன்னேன். இதே மாதிரியே செவ்வாய்க்கிழமையும் ஃபாலோ பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையானால் முருகன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் சாமி கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.